மூலம் ஆகிய மும்மலம் மறுக்கும் தூயமேனி சுடர்விடு சோதி காதலன் ஆகி கழுநீர் மாலை ஏல் உடைத்தாக எழில் பெற அணிந்தும் அரியொடு பிரமர்க்கு அளவறியாதவன் பரிமாவின் மிசை பயின்ற வண்ணமும் மீண்டு வாரா வழியருள் புரிபவன் பாண்டி நாடே பழம்பதியாகவும் பத்திசையடியரை பரம்பர துய்பவன் உத்தர கோசமங்கை ஊராகவும் ஆதிமூர்த்திகட் அருள் புரிந்தருளிய தேவதேவன் திருப்பெயராகவும் இருள் கடிந்தருளிய இன்ப ஊர்தி அருளிய பெருமை அருள்மலையாகவும் எப்பெரும் தன்மையும் எவ்வெவர் தீரமும் அப்பரிசதனால் ஆண்டு கொண்டருளி நாயினேனை நலமலி தில்லையுள் கோலமார்த்தரு பொதுவினில் வருக என ஏல என்னை ஈங்கொழித்தருளி அன்றுடன் சென்ற அருள் பெரும் அடியவர் ஒன்ற ஒன்ற உடன் கலந்தருளியும் எய்த வந்தீலாதார் எரியேற்பாயவும் மாலது வாகி மயக்கம் எய்தியும் பூதலம் மதனில் புரண்டு வீழ்ந்தலறியும் கால் விசை தோடி கடல் புக மண்டி பூதலம் மதனில் புரண்டு வீழ்ந்தலறியும் கால் விசை தோடி கடல் புக மண்டி நாத நாத என்று அழுது அரற்றி பாதம் எய்தினர் பாதம் எய்தவும் பதஞ்சலி கருளிய பரம நாடக என்று இதம் ஜலி பெய்த நின்றேங்கினர் ஏங்கவும் இதம் ஜலி பெய்த நின்றேங்கினர் எய்தவும் எழில் பெரும் இமயத்து இயல்புடையம் பொன் பொலிதரு புலியூர் பொதுவினில் நடம் நவில் கனிதரு செவ்வாய் உமையொடு காளிக்கு அருளிய திருமுகத்து அழகுறு சிறு நகை இறைவன் நீண்டிய அடியவரோடும் பொலிதரு புலியூர் புக்கினிது அருளினன் ஒலிதரு கைலை உயர்கிழவோனே ஒலிதரு கைலை உயர்கிழவோனே. திருச்சிற்றம்பலம்.